Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினாறாவது அத்தியாயம் தெய்வாசுர சம்பத் விபாக யோகம். இதில் வந்து பதினஞ்சு பார்த்துட்டோம். நம்ம பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய ஸ்லோகங்களில் பகவான் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். பல எண்ணங்களில் குழப்பமடைந்தவர்கள், மோக வலையில் மூடப்பட்டவர்கள், காமபோகங்கள் பற்றுடையவர்கள் பாழ்நரையில் வீழ்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஒரு எண்ணம் இல்லை, பல எண்ணங்கள். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இந்த ஆசை ஆசை ஒரு பக்கம் இல்லை, பல பக்கம். அப்படி அது மாதிரி அதில் வந்து அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்காது, ஒரு குழப்பம்தான் வரும். ஒருத்தர் சொல்கிற ஐடியா கேட்கறது கிடையாது, இன்னொருத்தர் இவங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டு ஒரு நல்ல தீர்மானமான முடிவுக்கு வரது கிடையாது. இப்படி பல குழப்பங்கள். மோக வலையில் மூடப்பட்டவர்கள். மோக வலைன்னா போன வினைப்பயன் பிரகாரம் நம்ம இந்த சில தான் இங்கே அனுபவிக்க வேண்டியது வரும். உதாரணத்துக்கு ஒரு கெட்ட பழக்கம், குடிப்பழக்கம், மற்ற வேறு சில கெட்ட பழக்கங்கள்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீ நம்ம சாமி கும்பிட்டோ இல்லை நல்ல எண்ணத்தோ நம்ம இருக்குன்னு நினச்சா கூட அந்த சூழ்நிலைகள் நம்ம எதிர்க்கு வந்து நிற்கும். அப்போ அதிலேருந்து விடுபடணும்னா பகவானுடைய அனுகிரகம் வேணும். அது இல்லாதவங்க அந்த மோக வலையில் விழுந்துடுவார்கள். அதான் கா பல எண்ணங்கள் குழப்பமடைந்தவர்கள், மோக வலையில் மூடப்பட்டவர்கள், காமபோகங்கள் பற்றுடையவர்கள் பாய்நரைகள் விழுகிறார்கள். காமபோகம்னா இகலோக ஆசைகள். இந்த இகலோகத்தில் உண்டாக்கும், இந்த பூமியில் உண்டாகக்கூடிய ஆசைகள் அனைத்தும் நமக்கு ச நிம்மதி கொடுக்காது. அதனால் சிற்றின்பங்கள், அது ஆசை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். புண்ணு சொறி சொறி நல்லா சொறி சுகமாக இருக்கும், ஆனால் புண்ணு அதிகமாகிடும். அதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா புண்ணு ஆறிடும். அதேமாதிரி இந்த பிரச்சனை இந்த விடுபடணும்னா பகவானாக வேண்டணும். அதுக்கு அடுத்த ஸ்லோகம், தற்புகழ்ச்சியுடையார் வணக்கமில்லார் செல்வ செருக்கும் மதம் உடையார் பெயரளவில் யாகத்தை விதிவழி ஆடம்பரத்துக்காக செய்கிறார்கள். ஒரு யாகம் செய்கிறோன்னா எல்லாம் பகவானுடைய அனுகிரகத்தால் செய்கிறன்ற எண்ணம் இல்லாமல், நம்மளுக்கு சாமிக்காக செய்யணுன்ற ஒரு பக்தி இல்லாமல், நாலு பேர் நம்மளை மெச்சிக்கணும் அப்படின்ட்டு மற்றவங்களுக்கு புகழ், அதாவது மற்றவங்களுக்காக மற்றவங்க பெருமை நம்மளுக்கு பெருமையாக நினைக்கிறதுக்காக செய்யறது ஆடம்பரத்துக்காக செய்யக்கிறது. இது வந்து அதுதான் விதி வழிவி. விதி என்ன சொல்லுதுன்னா, பகவான் மேலே எல்லாத்தையும் பகவானால் நடக்குதுன்னு நினச்சோம்னா விதியோடு செய்கிறோம், நமக்கு புண்ணியம் வந்து அந்த பாவங்கள் கழிஞ்சிடும். அப்போ அவன் விதி வழி யாகத்தை செய்கிறான், அதனால் அதுலேயும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கு அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, அகங்காரம், பலம், இருமாப்பு, காமம், குரோதம் இவைகளை உடையவர்கள் தங்கள் தேகத்திலும் பிறர் தேகத்திலும் உள்ள என்னை வெறுத்து அவமதிக்கின்றனர். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். பகவான் என்ன சொல்கிறார், பதினஞ்சாவது அத்தியாயத்தில் எல்லார் உள்ளத்திலும் இருக்கிறார். அதனால் சிசிடிவி கேமரா மாதிரி நம்ம உள்ளத்துலேருந்து எல்லாத்தையும் கவனிச்சுருக்கிறார். நாம் என்ன பண்ணுறோம், அவன் உள்ள எதிர்க்கு எல்லார் உள்ளத்திலும் இருக்கிறார்.
அப்போ இதுக்கு அவர் சாட்சி பொருள் மாதிரி இருந்து கவனிச்சுட்டு, இது தெரியாத நம்ம எல்லாரும் ஆட்டம் போட்டுன்னுக்கிறோம். அதுதாங்க சொல்கிறார். அது அவர் எல்லாம் கவனிச்சுக்கிட்டு கவனிச்சுட்டு தான் இருக்கார் சாட்சி மாதிரி. அகங்காரம், பலம், இருமாப்பு, காமம், குரோதம் இவருடைய உடைய தங்கள் தேகத்திலும் பிற தேகத்திலும் உள்ள என்னை வெறுத்து அவமதிக்கின்றனர். பகவான் உள்ளே இருக்கிறாரே அப்படின்னு நினைக்காம அவரே அவர் அவமானப்படுத்துகிற மாதிரி ஆயிட்டான். ஓம் சக்தி ஓம் ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.